துவக்கி வச்சிருங்கண்ணே, வாங்கண்ணே. அண்ணே இந்த பெரியவங்க எல்லாம் வந்து துவக்கி வைங்கண்ணே, வாங்கண்ணே. அந்த அஞ்சு பேரு ஃப்ரீயான நண்பர்கள் வாங்கப்பா, அந்த கையை கொடுத்து துவக்கி வைங்க, வாங்கப்பா. அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே, எல்லாம் வாங்கண்ணே.
கமிட்டி எல்லாம் வாங்க.
அண்ணே கமிட்டி எல்லாருமே வாங்கண்ணே, பாரபட்சம்லாம் கிடையாது, கொடுத்து ஆரம்பிங்க, ஆரம்பிச்சு வைங்க. அண்ணே சாங் போடுங்கண்ணே, நல்ல சாங்கா ஒண்ணு மோட்டிவேஷன் சாங்கா.
ரெஃப்ரி எங்க போய் ரெஃப்ரி?
அப்படியே அங்க இருந்து கை கொடுத்துருவாங்க, வரிசையா அப்படியே கொடுத்துருவாங்கண்ணே. கமிட்டி வாங்கண்ணே.
சாங்க போட சொன்னேன்.
அண்ணே சாங் போடணே, ஒரு நல்ல சாங்கா போட்டு வந்தேன். கணபதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் எங்கள் அண்ணன் அருமை தங்க செல்ல பிள்ளை கணபதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஏன் தொண்டையா அது?
இது நல்லா தானே கேக்குது.
உட்காந்துருச்சா? காணோம். சாரதி போறேன். சாரதியை கரெக்டாக ஸ்கோர் போடு.
சிறந்த ஒரு டிஃபென்ஸ். அண்ணே மெதுவா மெதுவா.
கொஞ்சம் காத்த விடுங்க, காத்த விடுங்க.
ஸ்ப்ரே இருந்தா எடுத்துட்டு போனேனே.
அண்ணா தண்ணி கொஞ்சம் கொடுங்க. ஸ்ப்ரே ஒன்று இருந்தால் எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்க ஸ்ப்ரே எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுங்கப்பா. ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? கடைசி நேரத்தில் ஸ்ப்ரே தூக்கி விட்டு வச்சுக்கிறீங்க.
தம்பி ஸ்ப்ரே இருந்தா கொண்டு போங்க.
அண்ணா காத்த விட்டுருங்கண்ணே, கூட்டம் போடாதீங்க, காத்த விட்டுருங்க.
தோக்குறிய ஜெயிச்சிருக்கலாம்ல, யாருனால தோத்திய?
என்னால
கிளம்பி கிளம்பி அடிக்கிறாரு. ஒரு ரைடு கூட நிக்கிறதுனால இல்ல, ஓடி ஓடி அடிக்கிறாரு.
தள்ளி விட்டா வெளில போயிடுவாங்க. எதுக்கு அவனை போய் மறிக்கிற?
என்ன
இப்படி ஆட்டினா ஆடுவான்.
சிறந்த நடுவராக பையன் குட்டியான
ஏய் என்ன சொல்றது இல்லையாடா?
ரெண்டு ரூபா வருமானம். ஒன்றா அண்ணா ஒன்றா போதுமா கேமரா?
எங்களுக்கு மழை வெயிலும் பனியும் பாராமல் சிறந்த நடுவர் பணியாற்றி கொண்டிருக்கும் அண்ணன் குட்டி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
ஒன்னே முக்கால். ஏன்டா நான் செருப்பை கட்டிட்டு மேலே விட்டு டம்மு பேசி முடிக்க சட்டாருங்க வாயில. பார்த்துக்க.
ஊதுனே ஊதுனே ஊதுனே.
ஹலோ
பாயிண்ட் எது அறையுது?
ஹலோ. ஆ சிறந்த ஒரு டிஃபென்ஸ்.
புதுக்கரியப்பட்டி இரண்டு, காந்தலூர் ஒன்று.
புதுக்கரியப்பட்டி இரண்டு, காந்தலூர் ஒன்று. தஞ்சாவூர் மாவட்டம் இரண்டு, திருச்சி மாவட்டம் ஒன்று.
அர்ஜுன் செல்வாவாடா முழு பேரு? அர்ஜுன் சண்முகாவா?
பொல்லாதவன் புதுக்கரியப்பட்டி இரண்டு, அர்ஜுன் சண்முகா காந்தலூர் ஒன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் பொல்லாதவன் புதுக்கரியப்பட்டி.
இங்கே
டைம் அவுட் காந்தலூர் அணிக்கு. அந்த கமிட்டி அந்த பேப்பர் எடுத்து விட்டுருங்கண்ணே.
ஏய் கரியப்பட்டி மூணு,
கரியப்பட்டி மூன்று, காந்தலூர் ஒன்று.
காந்தலூர் ஒன்று.
பொல்லாதவன் கரியப்பட்டி மூன்று, காந்தலூர் ஒன்று.
Sir not custom batsman sir, நீங்க வெளில வாங்க சார், நீங்க வெளில வாங்க சார்.
ஸ்ப்ரே கொண்டு போனேன் என்ன கமிட்டி.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடு தம்பி.
அண்ணே யார் டைம் ஓட்டினேன்? அபிஷியல் டைம் ஓட்டா?
ஸ்கோர் சொல்கிறேன்.
கரியப்பட்டி நான்கு, காந்தலூர் ஒன்று.
கரியப்பட்டி நான்கு, காந்தலூர் ஒன்று. மூன்று புள்ளி முன்னிலையில் கரியப்பட்டி. ஆனா இந்த கமிட்டி அந்த சைட்ல உள்ள கவர்ல எடுத்து போடுங்கண்ணே. நல்லா டீல நனைச்சு பிஸ்கட்டா தின்னுபிட்டு அங்கே போட்டு எல்லாம் உள்ள போகுது. நாங்க திங்கலப்பா, அதனாலதான் சொல்றோம்.
காசி கோச்சுக்காதப்பா.
டேய்
டேய் தம்பியா இங்கேறா புறமாடா.
இங்கே ஏன்
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க. அண்ணா நாகராசனே கொஞ்சம் இந்த விழாவடைக்கு வாணே. இரண்டு புள்ளிகள்.
கரியப்பட்டி ஏழு, காந்தலூர் ஒன்று.
பொல்லாதவன் கரியப்பட்டி ஏழு,
அர்ஜுன் அது என்னது?
காந்தலூர் ஒன்று.
அர்ஜுன் சண்முக காந்தலூர் ஒன்று.
பொல்லாதவன் பொல்லாதவன் இருக்காங்களா?
சொல்லுங்க.
உனக்கு ஸ்கூல் இல்லையா? எல்லாம் ஸ்கூல் போறாங்க.
கிழிச்சிருந்தா காலு.
நான் போலையா? நீனும் போகணுமா? நம்ம போமா?
Twenty five
bonus point போட்டால் பொல்லாதவன் குரூப்ஸ் பாலா வழங்கும் ரூபாய் நூறு காத்து கொண்டிருக்கிறது. ரூபாய் நூறு யாருக்கு என்று பார்ப்போம்.
பாதி போனதுக்கு அப்புறம் ஆன் பண்ணி, அதனாலதான்.
ஆ
அடுத்த ரயில்ல இருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்கண்ணே. ஆ அந்த போனஸ் புள்ளி நம்பர் சிக்ஸ் உங்க வந்து ரவுண்டு முடிஞ்சோடனே நூறுரூவா அன்பளிப்பு வாங்கிட்டு போயிருங்கண்ணே. பொல்லாதவன் குரூப்ஸ் பாலா வழங்கும் ரூபாய் நூறு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. Jersey number six Kanthalur.
Kanthalur இரண்டு, புதுக்கரியாப்பட்டி பதினொன்று வெற்றி புள்ளிகள்.
காந்தலூர் இரண்டு, புதுக்கரியப்பட்டி பதினொன்று. Bonus point Polladhavan groups Pudukariyapatti. சிறந்த ஒரு டிஃபென்ஸ் பொல்லாதவன் குரூப்ஸ்.
நீ தான் சொல்லணும், எனக்கு தெரியாது.
Time out Polladhavan groups.
Pudukariyapatti பதிமூன்று,
Polladhavan groups பதிமூன்று,
காந்தலூர் இரண்டு.
காந்தலூர் இரண்டு. பதிமூன்று இரண்டு.
சூப்பர் ரைட் செஞ்சா நூறு. சரியா? பொல்லாத பாலா வழங்கும் நூறு. சூப்பர். ஏற்கனவே நூறுரூவா லாஸ் ஆகி போச்சு நம்ம.
கரியப்பட்டி பதினான்கு,
பொல்லாதவன் பதினான்கு, காந்தலூர் இரண்டு.
காந்தலூர் இரண்டு.
பதினான்கு பொல்லாதவன், காந்தலூர் இரண்டு.
TAMILNADU SPORTS அண்ணே, தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு ரெண்டாயிரம் தானே?
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு TAMILNADU SPORTS YouTube channel இலவசமாக நேரடி ஒளிபரப்பு கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏய் தேர்ட் ரைடு சவுண்டா சொல்லுங்க. கத்தாத டேய், இன்றா ஸ்கோர்.
செட்டு மாதிரி அந்த அண்ணே சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதை கேட்டு சொல்லு.
முதல் பாதி முடிவில்
பதினைந்து கரியப்பட்டி,
பொல்லாதவன் பதினைந்து,
காந்தலூர் இரண்டு.
காந்தலூர் இரண்டு. பதினைந்து பொல்லாதவன் குரூப், காந்தலூர் இரண்டு.
அது அப்படியே நிக்கிற மாதிரி டைட் வச்சுக்கோங்க.
திருப்ப முடியாது, அது லூஸ் வந்துட்டு தான் வைக்கிற மாதிரி.
நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் அப்படி இப்படின்ட்டு தூங்கவே இல்லை.
ஏய்
ஏண்ணே டைம் அவுட் வாங்கி மாற்றினாங்களா ட இதில் மாற்றினாங்களா?
ஆஃப் டயத்துல மாத்திக்கலாம்டா, ஏன்டா
ஏன் ஆஃப் டயத்தில் மாற்றினாங்கன்னு?
மாத்தலாம்டா.
டைம் அவுட் வாங்கினாங்களான்னு கேட்டேன்.
இதோ போடுவோம்.
ஓடி போயிடுண்டா. ஆஃப் டயத்துல மாத்திக்கலாம்,
மாற்றலாம் தானே.
டைம் மட்டும் கிடையாது.
ஹலோ, போனஸ் போட்டால் ரூபாய் நூறு. மாவீரன் மணி நினைவாக, மோசகுடி மாவீரன் மணி நினைவாக ரூபாய் நூறு காத்துக் கொண்டிருக்கிறது.
Third raid, do or die. வாழ்வா சாவா.
Time out Kanthalur.
Time out Kanthalur.
ஏய், புதுக்கரியப்பட்டி பதினெட்டு,
Kollavaram Gurus பதினெட்டு, காந்தலூர் இரண்டு.
காந்தலூர் இரண்டு.
போனஸ் போடுபவர்களுக்கு ரூபாய் நூறு. மோசகுடி மாவீரன் மணி நினைவாக ரூபாய்க்கு நூறு காத்துக் கொண்டிருக்கிறது.
இதில் ஆடினாங்க.
All out three point. Kanthalur second half two time out ஓட மாட்டாங்க.
போனஸ் போடுபவர்களுக்கு ரூபாய் நூறு. மோசகுடி மாவீரன் மணி நினைவாக ரூபாய் நூறு காத்துக் கொண்டிருக்கிறது.
போர் சொல்றா.
இருபத்தி ஒன்று கரியப்பட்டி, இரண்டு
மாவீரன் கரியப்பட்டி இருபத்தி ஒன்று,
அப்புறம் சொல்றா.
காந்தலூர் ரெண்டு.
காந்தலூர் இரண்டு.
பொல்லாத மாவீரன்.
Last five minutes.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம்.
Official time out. பாருங்க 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 sir.
Third raid, do or die. Ah second right பாண்ண பாண்ண.
செகண்ட் ரைட் தான் பார்த்துக்க. சரி, ஒன்றும் ஒன்றும் இல்லை, லைட்டாக தூக்கம் சொக்கிருச்சுன்னு வேற ஒன்றும் இல்லைண்ணே. ஒரு ரைடு மறந்துட்டாப்புல. ஒரு ரைடு கனவுல வந்துருச்சு டக்குன்னு.
எனக்கு எல்லாமே கனவு நடக்கிற அந்த பாவம் தெரியுமா?
அதே நோட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்குங்க நைட்ல இருந்து பாவம்.
இங்கிட்ட அங்கிட்ட சொன்ன
அதுக்கு தான் கப்பு கொடுத்து வச்சிருக்கேன். யாரும் போடக்கூடாது அந்த கப்பை. அந்த கப்பு, அந்த கப்பு இல்லை, இந்த கப்பு.
ரெண்டாயிரம் தாங்க.
போனஸ் போடுறவர்களுக்கு ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். போனஸ் போடுறவர்களுக்கு மாவீரன் மணி நினைவாக ரூபாய் நூறு காத்துக் கொண்டிருக்கிறது.
ஸ்கோர் சொல்கிறான்.
இருபத்தி ஒன்று புதுக்கரியாப்பட்டி,
இருபத்தி ஒன்று புதுகரியப்பட்டி, இரண்டு காந்தலூர்.
இரண்டு காந்தலூர்.
பொல்லாதவன் இருபத்தி ஒன்று, காந்தலூர் இரண்டு. Third raid, do or die.
இதுக்கப்புறம் கணக்கு பண்ணி
ஆமாம், இந்த அங்கே கார் நிற்கிறேன், ரைடு பண்ண பாயிண்ட் இருக்கானா?
மண்டை குழம்பி.
உண்மையில எனக்கு சுத்த நேரமா உட்காந்து பார்க்க முடியலடா. தேர்ட் ரைடு அன்னைக்கு தேர்ட் ரைடு சொல்லி
Third raid, do or die. ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடம். ஆனா ரெண்டு பாயிண்ட் போனஸ் போட்டா ரூபாய் நூறு காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் யாருமே போடல. மோசகுடி மாவீரன் மணி நினைவாக ரூபாய் நூறு அன்பளிப்பாக காத்து கொண்டிருக்கிறது.
கப்பை விற்கிறேன் என்ன என்ன
ஏய் கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம் முடிய கடைசி.
கடைசி இரண்டே நிமிடம்.
ஸ்கோர் சொல்கிறான்.
அண்ணே second half two time out over Pudukariyapatti.
ஆனா கரியப்பட்டி உங்களுக்கு ரெண்டு டைம் ஓவர்னு.
ஸ்கோர் சொல்கிறான்.
இருபத்தி இரண்டு புதுக்கரியாப்பட்டி,
பொல்லாதவன் இருபத்தி இரண்டு,
ஐந்து வெற்றி புள்ளிகள் காந்தலூர்.
காந்தலூர் ஐந்து. இருபத்தி இரண்டு பொல்லாதவன், காந்தலூர் ஐந்து. தற்பொழுது அடையாளத்தில் பொல்லாதவன் குரூப்ஸ் புதுக்கரியாப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
புதுக்கரியாப்பட்டி கபடி போட்டியில் முதல் பரிசை தட்டி சென்றது புதுக்கரியாப்பட்டி.
தற்பொழுது இந்த கபடி போட்டியில் சீரும் சிறப்புமாக நடைபெற்ற கபடி போட்டியில் பொல்லாதவன் குரூப்ஸ் பொல்லாதவன் குரூப் புதுக்கரியாப்பட்டி அணியினர்.
இல்லனூர் வாங்க. இல்லனூர் மூணாவது பிரைஸ்.
முதல் பரிசை தட்டி சென்று மைக் ஆஃப் ஆகி போச்சு.
பொல்லாதவன் குரூப் புதுக்கட்டு கரியப்பட்டி அணியினர் முதல் பரிசு.